வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று மாத காலங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். நியாய அநியாயத்தை தள்ள தெளிவாக எடுத்து செல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தாங்க இந்த விருச்சிக ராசி அன்புன்னு சொல்லலாம். இதுதான் சரி, இதுதான் தப்புங்கிறத மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச தெரியாது. பெரும்பாலுமே பிடிவாத குணம் அதிகமாக இருந்தாலுமே குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்க பேசுகிற பேச்சுங்கிறது மற்றவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலுமே அதில் நிதர்சனமான உண்மை இருக்குங்கிறதுல மறுக்க முடியாதுன்னு சொல்லலாம். எந்த முயற்சியாக இருந்தாலும் தளராம அயராம முயன்று பாடப்படக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. என்னதான் தோல்வி சந்திச்சாலும் தன்னுடைய முயற்சியிலிருந்து மட்டும் பின்வாங்க மாட்டாங்க. இதனாலே இவங்க வாழ்க்கையில மத்தியம வயசுக்கு மேல இவங்க சிறப்பான நிலையை அடையக்கூடிய யோகங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். மன வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பொருளாதார வாழ்க்கையா இருந்தாலும் சரி, உங்க தேவைக்கேற்ற மாதிரி எல்லாமே சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மூலமா நிறைய அனுகூலமான பலனை பெறக்கூடிய யோகங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். திருமணத்துக்கு பின்னாடி தான் உங்களுக்கு படிப்படியான வளர்ச்சி இருக்கும். எப்படி இருந்தாலுமே வாழ்க்கை துணையோட நல்ல வசதி வாய்ப்போட நீங்க வாழக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு தான் அமையும்னு சொல்லலாம். பண பற்றாக்குறையோ பண தடையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரம்பத்துல நிறைய நீங்க பாதிப்பு, சின்ன வயசுல நிறைய கஷ்டப்பட்டாலுமே நீங்க வளர வளர உங்களுடைய அறிவு புத்தி சாதுரியத்தால உங்களுக்கு சிறப்பான பலன் அடையக்கூடிய யோகங்கிறது அமையும். வீடு, மனை, வண்டி, வாகன வசதி, பசுக்கன்றோட வாழக்கூடிய யோகம் எல்லாமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெய்வ அருளுங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குறைந்த அளவுல பிள்ளைகளா இருந்தாலுமே குழந்தைகளால நல்ல பலன் படை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதுவுமே பெண் குழந்தையா உங்களுக்கு பிறந்திருந்தா ஏராளமான நல்ல பலன்கள், சமுதாயத்துல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகும். தொழிலை பொறுத்த வரைக்குமே சமூக நல அக்கறையும் உங்களுக்கு கூடவே இருக்கும். எதிரிகளை கண்டாவே, அதாவது உங்களை கண்டாவே எதிரிகள் அஞ்சு நடுங்கிற மாதிரி தான் ஒரு கிடுக்குப்பிடி போட்டு வச்சிருப்பீங்க. பிடிச்சதை விட பிடிக்காதவங்களையும் நீங்க சாதிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ எந்த துறையா இருந்தாலுமே சரி உங்களால சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி உணவு விஷயத்துல நீங்க கொஞ்சம் அதிக கவனமாக தான் இருப்பீங்க. உடல் நலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க தகுந்த பொருளை தேர்ந்தெடுத்து தான் சாப்பிடுவீங்கன்னு சொல்லலாம். இதனால உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கந்தவேள் முருகனை தான் நீங்கள் எந்த நாளுமே வழிபாடு செஞ்சுட்டு வரணும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் கந்தவேள் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல மனைவி, நல்ல குடும்பம் அமையக்கூடிய யோகம், திருமணம் சுக்கிரன் திசை இருந்துட்டா மனைவியோட பிரியமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமையும். தொடர்ந்து இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத மேலுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டோட தொடக்கமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அற்புதமாக அமைய போகுதுங்க.
பெரும்பாலுமே இந்த நேரம் எல்லா கிரகமும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்குது. நேரடியாகவே ராசி மேலே பதியக்கூடிய குரு பகவானுடைய பார்வைங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய அற்புதமான வருடம். திருமண யோகமாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லா வகையிலுமே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு வந்த தட்டுப்பாடு நீங்கி நல்ல மாற்றம் உண்டாக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்கும். கூடவே ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி இன்னுமே அற்புதமான மாற்றங்கள் உங்களால் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அந்த காலத்தில் உங்களுக்கு பயணங்கள்ங்கிறது அதிகமாக இருக்கும். வாகன பயணங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம், தொழிலில் பல மாற்றங்கள் செய்யக்கூடிய யோகம், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இல்லாமல் அமையும். இந்த கடந்த சில காலமாகவே எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் உங்களுக்கு ஆரம்பத்தில் சாதகமான பலன் கொடுத்திருந்தாலுமே இறுதியில் ஏதாவது ஒரு தடை, தாமதம், நஷ்டத்தை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தை ஏற்பட்டாலும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லதாக நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பயம் மட்டும்தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி எல்லாத்தையுமே தாண்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. எல்லா விஷயத்திலையும் துணிவோடு செய்யக்கூடிய விஷயம் அனுகூலமான பலனை ஏற்படுத்தி தரும். குடும்ப வாழ்க்கையிலுமே நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். விரும்பின வரன் எல்லாமே அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குது. இளம் வயது இருக்கக்கூடிய, அதாவது காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா பெற்றோருடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய யோகங்கிறது இந்த காலத்துல ஏற்படும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்க விரும்பின துறைகள்ல உங்களுக்கு இடம் கிடைக்கக்கூடிய நேரம். போட்டி தேர்வு, நுழைவுத் தேர்வு எதுல நுழைஞ்சாலுமே வெற்றி கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் சிறப்பான நேரம். நண்பர்களோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே தீரும். சகோதர வழியில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வேலையில ஏற்பட்டிருந்த அழுத்தம் எல்லாமே குறையும். தொழில் முறையில இந்த நேரத்தில் நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கிறது வந்தே சேரும்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. சொத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். புதுசா வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்குண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கிடைக்கிறதுல ஏற்பட்டிருந்த தாமதம் எல்லாமே நீங்கி சாதகமான மாற்றம் பெறக்கூடிய ஆண்டாதான் தொடங்க போகுது. கணவன் மனைவி கூட இந்த நேரம் ஒரு அன்பு அதிகரிக்கும். பெத்தவங்களால, குழந்தைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நேரம். குடும்ப உறவுகள் இடையே ஏற்பட்டிருந்த ஒரு நல்ல நேரங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உறவு எல்லாமே வலுப்படும். அப்பப்ப சிக்கல் மட்டும் இல்லாமல் இருக்காது. ஆனா இந்த ஆண்டுகளை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி ஆண்டுகளுக்கு நல்ல முன்னேற்றம். வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே, கோபத்தை குறைச்சிட்டாலே போதும், உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில அற்புதமான ஒரு ஆண்டாதான் அமையும். தனியார் துறை, பொது நிறுவனம், அரசு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க, எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பொறுப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக வந்து சேரும். வேலை சுமை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும்.
வேலை ரீதியா உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறத்துக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில அதிக வருமானம் கிடைக்கும். குழந்தைகளால மகிழ்ச்சியான செய்திங்கிறது உங்களை வந்து சேரக்கூடிய ஆண்டா அமைய போகுது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே காதல் திருமண வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு. திருமணமான தம்பதிகளா இருந்தா மகிழ்ச்சியான பயணத்தை தொடங்க போறீங்க. புதுமண தம்பதிகளுக்குமே கூட இந்த நேரத்துல உங்களுடைய அன்புங்கிறது சிறந்திருக்கிறதால, புரிந்துணர்வு ஆரம்ப கட்டத்திலே சிறப்பா இருக்கிறதால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா அமையும். ஒரு நல்லிணக்கம் ஏற்படுன்னு சொல்லலாம். அதே சமயத்துல எந்த ஒரு செயல்பாடுகளையும் சிக்கல்கள் ஏற்படாம தவிர்க்கணும்னா நிதானமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதலர்களா இருந்தா பெற்றோர்களுடைய சம்மதத்தோட உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறந்திருக்க போகுது. உங்க வாழ்க்கை துணையோட நிலையும் சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்திலையும் நிதி நிலைமை முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கூடிய சீக்கிரமே திருமணமாகக்கூடிய வாய்ப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைய இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பா இந்த காலத்துல ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் மாதிரியான விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய நேரம். அதே சமயத்துல இந்த எல்லா விஷயங்களுமே குறித்த ஒரு தெளிவுங்கிறது உங்களுக்கு இந்த வருடத்துல ஏற்படும். தொடர்ந்து நீங்க இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே மூன்றாம் நபர்களை நம்பி மட்டும் பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. யார்கிட்ட பேசினாலும் நிதானமா பேசிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம். அஷ்டமத்துல குரு வந்தா ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகப்படியா நினைச்சு கவலைப்படுற மாதிரி தான் இருக்கும். கவலையை விடுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம். நிம்மதி இழந்தவங்களுக்கு கூட இனி நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ராகு பகவானோட பொறுத்த வரைக்குமே வாகனத்துல சின்ன சின்ன பழுதுங்கிறது இல்லாம இருக்காது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். தாய் சொல்ல கேட்டு நடக்க பாருங்க. தாய் ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூடவே இந்த நேரத்துல உங்களுக்கு பொறுப்பும் அதிகமா இருக்கும், பணிச்சுமையும் அதிகமா இருக்கும். கூட இருக்கக்கூடியவங்களாலேயே ஒரு சூழ்ச்சி வஞ்சகம் அதிகமாக தான் இருக்கும். எப்படிப்பட்டாவது உங்களை இந்த பொறுப்புல இருந்து நீக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பாங்க. தொடர்ந்து எல்லா விஷயத்திலுமே எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு அருமையான ஆண்டுன்னு சொல்லலாம். மறக்காம நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சஷ்டி திதி அன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு வரதும், செவ்வரளி மாலை நீங்க போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தெளிவு, சந்தோஷம் தரக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைய போகுதுன்னு சொல்லலாம். முக்கியமா விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல துவரம் பருப்பை தானம் செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்துல மூன்று மாதம் எப்படி இருக்குன்னா, கூட்டு முயற்சி பொறுத்த வரைக்குமே நீங்க கூட்டு முயற்சியாவே செய்யலாமா இல்ல தனியா நின்று செய்யலாமான்னு தான் யோசிப்பீங்க. புதிய ஒப்பந்தம் எல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்துல நீங்க திணறினாலுமே அடுத்தடுத்து உங்களுக்கு சிறப்பான பலன் தான், வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை உங்களுக்கு பதிய ஆரம்பிச்சிடும். அதனால எந்த நேரத்தில் எதை செய்ய நினைக்கிறீங்களோ அதை சரியான நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் முன்னேற்றம், குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் நீங்கள் கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சாதகமான பலன் நிச்சயமே கிடைக்கும். கூட பிறந்தவங்களால, கூட இருக்கக்கூடியவங்களால நன்மை கிடைக்கக்கூடிய மாதம் அமையும். பிள்ளைகளோட மேற்படிப்பு சம்பந்தமா வெளிநாடு மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். பத்திரப்பதிவு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்பட்ட இந்த தடங்கிறது நீங்க ஆரம்பிக்கும். குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதால சொத்துக்களாலையும் சொந்த பந்தங்களாலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய ஒரு தொழில் நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வாடகை கட்டத்தில் நடைபெறக்கூடிய விஷயத்த சொந்த தொழிலுக்கு மாற்றலாமா, சொந்த கட்டடத்துக்கு மாற்றலாமாங்கிற மாதிரி சிந்தனை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல அனுபவ அறிவு இருந்துட்டா இந்த காலங்களில் தாராளமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறந்த பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்திலையுமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான காலம்தான். எடுத்துக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி. முன்னேற்ற பாதையில முட்டுக்கட்டையா இருந்தவங்க எல்லாமே விலகி போவாங்க. பணி ரீதியாக ஏற்பட்டிருந்த தொல்லை நீங்கும். பிள்ளை வழியில உங்களுக்கு இந்த நேரம் வருமானம் சிறப்பாக இருக்குது. நல்ல சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். கேது பகவானாலையும் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். மொத்தத்துல விநாயகர் பெருமான் வழிபாட்டை செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும்.